மேதின வரலாறு தற்போது 80 நாடுகளுக்கும் மேல்.
மே 1ஆம் தேதியை தேசிய விடுமுறையாக அறிவித்துள்ளன.
இந்தியாவின் மே தினம் முதல் முதலாக கொண்டாடப்பட்டது தமிழகத்தில்தான்.
இந்தியாவின் முதல் தொழிற்சங்கவாதியான சிங்காரவேலர் 1923ஆம் ஆண்டு சென்னையில் மே தினக் கொண்டாட்டத்தை நடத்தினார்.
அதேபோல இந்தியாவில் முதன்முதலில் மே தினத்திற்கு விடுமுறை அறிவித்தது கேரளாவில்தான்.
1957ஆம் ஆண்டு கேரளாவில் ஆட்சிக்கு வந்த கம்யூனிஸ்ட் கட்சி மே தினத்திற்கு விடுமுறை அறிவித்தது. இந்தியாவில் 1923ஆம் ஆண்டில் சென்னையில்தான் முதன்முதலாக உழைப்பாளர் தினம் கொண்டாடப்பட்டது. சிங்காரவேலர் இந்த மே தினத்தை முன்னெடுத்தார்.
1889ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி பாரிஸில் நடைபெற்ற
உலக தொழிலாளர்கள் பாராளுமன்றத்தில் காரல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் உள்ளிட்ட 18 நாடுகளைச் சேர்ந்த 400 பேர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில்தான் மே 1ஆம் தேதியை உலக உழைப்பாளர் தினமாகவும் மே தினமாகவும் அனுசரிக்க முடிவு செய்யப்பட்டது. 1800களில் தொழிற்துறை வளர்ச்சி அடையத் தொடங்கிய காலகட்டத்தில் 20 மணி நேரம் வரை வேலை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமை எனத் தொழிலாளர்கள் பல வகைகளில் சுரண்டப்பட்டனர். இந்தச் சுரண்டலை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்தன. 1806ஆம் ஆண்டு அமெரிக்காவின் பிலடெல்பியா நகரத் தொழிலாளர்கள் போராடத் தொடங்கிய போதே அவர்கள் கடினமாக வேலை வாங்கப்பட்டது உலகிற்குத் தெரிய வந்தது. பிலடெல்பியா நகர இயந்திரத் தொழிலாளர்களின் சங்கம்தான் உலகின் முதற் தொழிற்சங்கமாக கருதப்படுகிறது. இந்த தொழிற்சங்கம் உருவான 2 ஆண்டுகளுக்குப் பின்புதான் இங்கிலாந்தில் தொழிற்சங்கங்கள் உருவாகத் தொடங்கின. அதேபோல 10 மணி நேர வேலை நாள் என்ற கோரிக்கையை முதன்முதலாக வைத்த பெருமையும் இச்சங்கத்துக்கே உண்டு. தொடர் போராட்டத்தின் எதிரொலியாக வேன் பியூரன் தலைமையிலான அமெரிக்க அரசு அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் 10 மணி நேர வேலை நாள் அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களும் 10 மணி நேர வேலையை வலியுறுத்தி போராடி அதில் வெற்றியும் கண்டனர். இதனைத் தொடர்ந்து குறைந்த வேலை நேரத்துக்கான போராட்டம் எல்லா வளரும் நாடுகளிலும் பரவத் தொடங்கியது. 1858ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் கட்டிடத் தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர பொழுதுபோக்கு, 8 மணி நேர ஓய்வு என்ற கோரிக்கையை முன்வைத்து போராடி அதில் வெற்றியும் பெற்றனர். 1884ஆம் ஆண்டு அமெரிக்காவில் 8 மணி நேர வேலையை வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டங்களே மே தினம் உருவாவதற்கு நேரடியான காரணங்களாய் அமைந்தன. 1884ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் சிகாகோவில் நடைபெற்ற மாநாட்டில் அமெரிக்கா மற்றும் கனடா தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
அந்த மாநாட்டில் 1886ஆம் ஆண்டு மே முதல் நாள் முதல் வேலை நாள் என்பது 8 மணி நேரம்தான் இருக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சில மாதங்களுக்குப் பின் 1885ஆம் ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் முந்தைய மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொழிற்சங்க உறுப்பினர்களின் எண்ணிக்கை வளர்ந்து போராட்டங்கள் அதிகரிக்கத் தொடங்கின. 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி சிகாகோ நகரில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் திரண்டு 8 மணி நேர வேலைக்காக போராடினர். இதனைத் தொடர்ந்து போராடியவர்களை கைது செய்தும் அடக்குமுறையை கையாண்டும் போராட்டத்தை கலைக்க அரசு முயன்றது. இந்த அடக்குமுறையை எதிர்த்து மே 4ஆம் தேதி வைக்கோல் சந்தை சதுக்கம் என்றழைக்கப்படும் இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கூட்டத்தில் இராணுவ அதிகாரி மீது தாக்குதல் நடத்தப்பட இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மோதலில் 7 போலீஸ்காரர்களும் 4 தொழிலாளர்களும் கொல்லப்பட்டனர். 1886ஆம் ஆண்டு பிற்பாதி முழுவதும் தொழிலாளர்கள் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1889ஆம் ஆண்டு மீண்டும் 8 மணி நேர வேலையை வலியுறுத்தி குரல்கள் ஒலிக்கத் தொடங்கின. அதே ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற மாநாட்டில் எல்லா நாடுகளிலும் எல்லா நகரங்களிலும் உள்ள உழைக்கும் மக்கள் 8 மணி நேரத்தை சட்டப்பூர்வமாக்கக் கோரி போராடத் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்காக 1890 மே முதல் நாள் சர்வதேச அளவிலான ஆர்ப்பாட்டம் செய்யவும் முடிவு செய்யப்பட்டது. அந்த குறிப்பிட்ட நாளில் எல்லா நாட்டுத் தொழிலாளர்களும் அவர்களின் நாட்டு சூழ்நிலைக்கேற்ப ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என மாநாடு அறிவித்தது.
இதனைத் தொடர்ந்தே ஐரோப்பா, ஜெர்மனி, அமெரிக்கா என பல்வேறு நாடுகளில் தொழிலாளர் போராட்டங்கள் விரிவடைந்தன. Labour Day history in Tamil. அமெரிக்காவில் உள்ள பல நிறுவனங்களிலும் உள்ள தொழிலாளர்கள் சுமார் 3,50,000 பேர் கலந்து கொண்டு போராட்டத்தை நடத்தினர். மெக்சிகோவில் 40,000 தொழிலாளர்களும், சிக்காகோவில் 70,000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பங்கேற்றனர். இந்த போராட்டம் அமெரிக்காவை உலுக்கியது என்றே சொல்லலாம். இந்த போராட்டம் முதலில் அமைதியான முறையில் தான் நடைபெற்றது. ஆனால் இதில் பல தொழிலாளர்கள் கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு கொல்லப்பட்டனர். இவ்வாறு போராடி பெறப்பட்ட தொழிலாளர்களின் பல உரிமைகள் கொரோனா காலத்திற்கு பின் பறிபோக தொடங்கியுள்ளன. தொழிலாளர் நலச் சட்டங்களை நீர்த்து போக வைக்கக்கூடிய வகையிலான மாற்றங்களைச் செய்ய மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. போராடி பெற்ற உரிமைகளை பற்றி அறிந்து கொள்வது எவ்வாறு நமது உரிமையோ, அதேபோல அவற்றை தக்க வைப்பதும் நமது கடமையாகும்.